சவுக்கு சங்கர் மீதான குண்டாஸ் தேவையற்றது, சீமான் பேட்டி. அரசியல் விமர்சகர் சவுக்கு சங்கர் மீது பாய்ச்சப்பட்ட குண்டர் சட்டத்தை திரும்ப பெற்று இந்திய தண்டனை சட்டத்தின்படி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். ஊடகவியலாளர் பெலிக்ஸ் ஜெரால்டு மீதான தொடர் ஒடுக்குமுறையை கைவிட வேண்டும். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வலியுறுத்தல். அதாவது நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, சவுக்கு சங்கர் மேலே போட்டிருக்க குண்டாஸ் தேவையற்றது, அதை திரும்ப பெறணும், அதற்கு பதிலாக இந்திய தண்டனை சட்டத்தின்படி அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பெலிக்ஸ் ஜெரால்டு மேலே இருக்க தொடர்ச்சியான அடக்குமுறைகளை கைவிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்ருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சவுக்கு சங்கர் மற்றும் ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருக்கும் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களின் கருத்து ஏற்கத்தக்கதா அல்லது ஏற்கத்தகாததா?